முருகனவே ரொம்ப ரொம்ப சின்னவனா முருகன்.
நிறைய கடை தெருவா இருக்கு. இந்த சமயத்துல வந்து நான் எங்க அக்காவை தான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா செய்யாறில் தான் இருக்குது. செய்யாறு ஆற்றுக்கு பக்கத்துலேயே இருக்க முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம காலையிலேருந்தே சீதா சொல்லிகிட்டே இருந்தா இந்த கோயில் பற்றி. சின்ன வயசில் நானும் எங்கள் அக்காவும் போவோம், எல்லாரும் நடந்தே போவோம் இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா. நானும் காலையிலேருந்தே சரி போகலாம் நம்ம சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் வந்து நம்ம ஒர்க்கு முடியவே இல்லை. இன்றைக்கின்னு பார்த்து ஒரு வீடியோ ஷூட் பண்ண வேண்டியதாக போச்சு. அதனால கிட்டத்தட்ட 7 மணி வரைக்கும் வீட்டிலே இருந்துட்டோம். இதுக்கப்புறம் போகலாமா வேணாவான்னு ஒரு டவுட்டாகவே இருந்தோம். ஏன்னா வந்து எல்லாரும் காவடி எடுத்துன்னு வந்துட்டு இருப்பாங்க, யாரும் இப்போ இருக்க மாட்டாங்க, எல்லாம் வீட்டுக்கு போயிட்டுருப்பாங்க அப்படின்னு நினச்சோம். சீதாவை வா போகலான்னு கூப்பிட்டதுக்கு இப்போ போகிறதே வேஸ்ட்டு, எல்லாம் வீட்டுக்கு போயிட்டுருப்பாங்கன்னு சொன்னான். சரி பரவாயில்ல, நம்ம போய் சாமியாவது கும்பிட்டு வருவோம்னு சொல்லிட்டு நான் தான் கூப்பிட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, இப்போ தான் நிறைய பேர் வந்து வீட்டிலேருந்து காவடி எடுத்துகிட்டு வந்தாங்க. பார்க்கவே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் ஊர் சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தோல் மேலே காவடி தூக்கிட்டு வருவாங்கல்ல, அதுதான் வந்து மேக்ஸிமம் அங்கே பண்ணுவாங்க. இங்கே வந்து பார்த்தா அந்த முதுகு தசையில் கொக்கியை மாட்டிட்டு அவ்வளோ ஹைட்டில் தொங்கிட்டு வராங்க. பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சீதாவை பார்க்குறேன், அவங்க ரொம்ப காமாக அவங்க வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டால் இதெல்லாம் வந்து நான் வருஷம் வருஷம் பார்த்துட்டு இருக்கேன், இதெல்லாம் வந்து எனக்கு பழகுனது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் அவங்க மூஞ்சில பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இந்த ஒரு நாளுக்காக தான் நான் வந்து பிறவி பலனே அடைஞ்ச மாதிரியே ஃபீல் பண்றேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அவங்க மூஞ்ச பார்த்தா.
ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒரு ஆடி கிருத்திகைக்கும் தவறாம எங்க அம்மா வந்து அங்க எங்களை கூட்டு போயிடுவாங்க. எங்க அம்மா கூட்டிட்டு போக முடியல அப்படின்னா கூட நானு, எங்க அக்கா, எங்க அண்ணா நாங்க எல்லாருமே வந்து அப்படியே போவோம். செம்ம ஜாலியா இருக்கும். எங்க அக்கா வந்து பாத்தீங்கன்னா அந்த திருவிழாலாம் நாங்க எல்லாரும் செம்பு மோதிரம்லாம் அப்பெல்லாம் வந்து 5 ரூபா விற்பாங்க செம்பு மோதிரம். வீட்டுல இருந்தே வந்து மொத்தமா அந்த பஸ் பேரெல்லாம் சேர்த்தே ஒரு 50 ரூபா தான் கொடுத்து அனுப்புவாங்க. அந்த செம்பு மோதிரம் ஆளுக்கு ஒண்ணு கையில வாங்கி மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த செவத்துல ஓட்டுற படம் இருக்கு பாத்தீங்களா, சாமி போட்டோ, அதெல்லாம் வந்து வெறும் நியூஸ் பேப்பர் மாதிரி வரும் பாருங்க, அதெல்லாம் வாங்கிட்டு இருப்போம். செம்ம ஜாலியா இருக்கும். இன்னைக்கு வந்து இங்க எவ்வளவு கூட்டம்னு பாருங்க. எல்லா வருஷமுமே வந்து கிருத்திகைக்கு முருகர் கோவில்ல அவ்வளவு கூட்டமா இருக்கும். எங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சாமிக்கு வேண்டுதல் பண்ணிருப்பாங்கல்ல, அதெல்லாம் வந்து நிறைவேற்றுறதுக்கு பண்ணிட்டு இருப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், செம்ம கூட்டமா இருக்கு. நாங்களே வந்து 8 மணிக்கு தான் வந்தோம். எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சு வந்தோம். ஆனா இப்பதான் வந்து காவடியே வந்து வருது. அதனால எங்க அம்மா முகத்துல ஒரே சந்தோஷம்.
என்ன பார்க்க முடியாம போயிடுமான்னு கஷ்டப்பட்டோம். பார்த்தா எல்லாம் காவடி பார்த்துட்டான். ரொம்ப சந்தோஷம்.
ஆஹா, இப்பதான் சாமி பார்க்க லைன்ல நின்னுட்டு இருக்கோம். லைன் பாருங்க எவ்வளோ தூரம் போகுது.
இங்க லைன்ல கொஞ்சம் கூட்டம் பரவாயில்ல. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இங்க வந்திருக்காங்க. நிறைய எனக்கு சிரிச்சு சிரிச்சு வந்து கொஞ்சம் இங்கெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு. அவ்வளோ பேர் நாங்கள் பார்த்துட்டோம் கொஞ்ச நேரத்துலயே. அப்புறம் நிறைய கடை தெருலாம் இருக்கு. இந்த சமயத்துல வந்து நான் எங்க அக்காவை தான் ரொம்ப மிஸ் பண்றேன். எங்க அக்காவும் நானும் வந்து, எங்க அக்கா என்ன பண்ணுவானா, இந்த திருவிழாக்கு எப்போ வந்தாலும் அந்த சாமி படம் வைக்கும் பாத்தீங்களா, 10 ரூபா படம் ஒன்று வைக்கும்ல, அது வந்து வாங்கி வீட்டுக்கு எடுத்து போய் வச்சுப்பா. அதான் அவளுக்கு வேலையே. அதாவது சாமி படம், அப்புறம் அந்த குழந்தை படம்லாம் போட்டுருக்கும் பாத்தீங்களா, அது.
இந்த
சரி, நாங்கெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு பொறி, இந்த வளையல், கம்மல் இதெல்லாம் வாங்குவோம். எங்க அக்கா போயிட்டு எதுவுமே வாங்க மாட்டா, அந்த படம் தான் வாங்குவா. அதனால எங்க அக்காவை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
சரி சரி,
ரொம்ப வருத்தமாவே இருக்கிறது.
நீ கூப்பிடுமா.
லட்சா, உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்டி.
நான் எங்கெல்லாம் வந்து என் ஃபேமிலியோட சின்ன வயசுல இருந்தே இந்தந்த கோவிலுக்கு போவோம் பாத்தீங்களா. இந்த பொங்கலுக்கு வந்து காணும் பொங்கலுக்கு சில பேர் கோவிலுக்கு படத்துக்குலாம் போவாங்க. அந்த மாதிரி வந்து நாங்க ஒரு கோவிலுக்கு போவோம். இந்த கிருத்திகைக்கு இங்க வருவோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. இது எல்லாமே வந்து நான் விவேக்கை கூட்டிட்டு போய் காட்டணும்னு ரொம்பவே ஆசைப்படுவேன். அது ஏன்னு தெரியல. இப்போ விவேக் கூட அந்த கோயிலுக்குலாம் போகும்போது ரொம்பவே ரொம்ப நல்லா இருக்கு. அது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல, அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு.
என்ன கடையை பார்க்குற?
பாப்பா போறதுச்சுன்னா மொட்டாச்சி என்ன பர்மிஷன் கேட்ப, இவங்களே இஷ்டத்துக்கு வேண்டிக்கிறாங்க,
ஆ, அதை விடு, அடிச்சுக்க. அதெல்லாம் வேண்டுதல்னா வேண்டுதல் தான்.
அவங்க அடிச்சுக்கிறாங்களாம்.
சரி ஓகே.
சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்க வந்து கடத்தெரு பக்கம் தான் போயிட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாத்திரம் கடை இருந்துச்சு. எங்க அம்மா வந்து வீட்டுல ஒரு 4 பொண்ணுக்கு கல்யாணம் பண்ற அளவுக்கு பாத்திரம் வந்து வச்சிருப்பாங்க. பட் இருந்தாலுமே ஒரு ஒரு ஃபங்க்ஷன்ல சாரி ஒரு ஒரு திருவிழாலையும் போயிட்டு புது புது பாத்திரம் வாங்குவாங்க. அது ஏன்னே தெரியல. உங்க அம்மாவும் அப்படிதானான்னு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பாத்திரம் வந்து ஒரு குட்டி கடாய் வந்து 110 ரூபாய் சொன்னாங்க. நாங்க வந்து அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பக்கத்துல இந்த வளையல் கடைலாம் இருந்துச்சு. அங்க வந்து ஏதாவது வாங்கலாம்னு பார்த்தா நான் எதுவும் வாங்கல. அப்புறம் எங்க அக்கா வாங்குவான்னு சொன்னல, அந்த படம்லாம் இருந்துச்சு. சரி அதையும் அப்படியே பார்த்துட்டு
என்னடி அது?
இதுக்கு வாங்கி போட்டு போறேன்.
வாங்கிக்க வாங்கிக்க.
உங்களுக்கு இது அழகா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
இந்த கலர் ஒண்ணுதான் இருக்கா? உங்களுக்கு வேற கலர் வாங்கி தட்டா?
வேணாம்.
இது இல்ல பிள்ளையார் இருக்காரு.
இல்லைன்னா இது இது இந்த கலர்ல உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்க கலருக்கு.
ஆ ஆ.
ரைட்டா அக்கா? இது ஒன்று கொடுங்கக்கா, இது நானே எடுத்துக்கிறேன். ஐயோ
அம்மா வாங்கிட்டேன்.
அம்மா, உங்களுக்கு எந்த இதுல எதனா வேணுமா பாருங்க. இந்த கலர்
ஏய், எனக்கு ரெட்டே வாங்கடி.
இது இல்லையாங்க, ஒன்று தான் இருக்கான்.
அப்படியா?
நீங்க வேணா போட்டுக்கோ, நான் போட்டுக்கிறேன் அதை.
வேலை வேற.
சரி வேணாம் விடு, வேணாம்.
அம்மா உங்களுக்கு வாங்கி தட்டமா ஒன்று? இது கட்டிக்கோ நீ இல்லைனா. இல்லை இதே பொரி வாங்கத்துல எங்க அம்மா இங்கேயே அரைப்படி பொரி சாப்பிட்டு போயிடுது.
அதை புடிடி.
இன்னைக்கு ஒரே முருகரோட இதுவாவே இருக்கே.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒருத்தன் என்ன பண்ணுறான் பாருங்களா. இதுதான் நீ வந்து இன்னைக்கு சாதிச்சதா?
நான் சாதிச்சேன் இது.
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இவர் போயிட்டு பலூன் எவ்வளோன்னு கேட்டாங்க, 20 ரூபான்னு சொன்னாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டா, சரி சும்மா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆ,
பலூன் யார் வாங்கினது?
நான் தான் வாங்கினேன்.
அப்புறம் என் மேல பழி போடுறீங்க.
இது திடீர்னு பார்த்த உடனே சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்துடுச்சு.
ஆசையா இருந்துச்சா?
அப்போல்லாம் வந்து இந்த பலூன் வாங்குறதுக்கு வந்து காசு இருக்காது, வாங்கி தர மாட்டாங்க.
வாங்கி தர மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நாங்கள் ரொம்பவே லேட்டாக தான் போனோம். 8 மணிக்கு தான் கோயிலுக்கே போனோம். யாருமே இருக்க மாட்டாங்கன்னு. ஆனால் வந்து எல்லாருமே இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. காவடிலாம் வந்து 8 மணிக்கு மேலே தான் வந்துச்சு. எல்லா வருஷமுமே எங்கள் ஊரில் வந்து ஆடி கிருத்திகைக்கு இது நடக்கும். எங்கள் மாமியார் வீட்டில் அங்கே வந்து ஒரு போகிற வழியில நமக்கு வந்து வில்வாரணி முருகன் கோயில் இருக்குல்ல, அங்கேயும் வந்து பெரிய திருவிழா நடக்கும்னு இவங்க எப்பவுமே சொல்லுவாங்க.
வெல்வாரணி, அப்புறம் காஞ்சி முருகர் கோயில், காஞ்சி குன்றுமேடு முருகர் கோயில்.
ஆனா வந்து நாங்க தான் அந்த திருவிழா நடக்கும் போதெல்லாம் நாங்க ஊர்லயே இருக்கிறது இல்லையா, இங்க இருந்து போயிட்டு பாத்துருக்கணும். நானா வந்து தஞ்சாவூர்ல இருந்தே 2 டேஸ் ஆச்சு வந்து மறுபடியும் என்னால டிராவல் பண்ண முடியலன்றதுனால நான் போல. ஆனா அடுத்த முறை கண்டிப்பா வந்து நம்ம அங்கேயும் போயிட்டு ஜாலியா வந்து பார்த்துட்டு வரணும். இன்னைக்கு ரொம்பவே அழகா இருந்துச்சு. முருகர் எங்க பார்த்தாலும் முருகர், இப்படி திரும்பினா முருகர், அப்படி திரும்பினா முருகர், எங்க பார்த்தாலும் ஒரே முருகர் முருகரா இருந்தாங்க. ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு.
ஆமாம்.
அப்புறம் இன்னைக்கு வந்து நான் கிளம்பல, வீட்லயே சோம்பேறியே படுத்துட்டேன். விவேக் தான் வந்து வாப்பா கோயிலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து எழுப்பி கிளம்ப வச்சாங்க. அதனால நன்றிகள். ஒரு நல்ல டைமா இருந்துச்சு.
ஓகே, இங்கே வந்து
உங்களுக்காகவும் நான் வந்து சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன், நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம், நல்லதே நினைப்போம். இந்த மாதிரி இன்னொரு அழகான வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். Until then, bye from and Vivek.
Seetha Vivek. Bye bye.
Bye.